Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ரெண்டு பேக் டு பேக் அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜெயிலர் திரைப்படத்துக்கு சைமா அவார்ட்ஸில் இந்த வருஷம் ரெண்டு அவார்டு கிடைச்சிருக்குங்க. ஃபர்ஸ்ட் அவார்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெஸ்ட் மூவிக்கான அவார்டு ஜெயிலர் திரைப்படத்துக்கு 2023ல நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஜெயிலர் படம் செலக்ட் ஆயிருக்கு. அதுக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. நெல்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேஜில் ஏறி அதை ரிசீவ் பண்ணியிருக்காரு. அடுத்தது நெல்சனுக்கே ஒரு அவார்டு கிடைச்சிருக்கு. பெஸ்ட் டைரக்டர் ஆஃப் 2023க்கான அவார்டு ஜெயிலர் படத்துக்காக நெல்சனுக்கு கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்தவர் பார்த்தீங்கன்னாக்கா சிவராஜ்குமார் அவர்கள் தான் கொடுத்துருக்காரு. அதே சமயம் யோகி பாபு அவர்கள் கூட அவார்டு கிடைச்சிருக்கா சொல்லிருக்காங்க. இன்னும் அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் வரல. விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இந்த படம் வந்து ஒரு பெரிய கம்பேக்காக இருந்திருக்கு நெல்சன் அவர்களுக்கு. அவ்வளோ அவமானங்கள், அவ்வளோ ட்ரோல்கள் எல்லாத்தையுமே சந்திச்சிருந்தார் பீஸ்ட் படத்துக்கு அப்புறமேட்டா. அங்கேருந்து மனம் தளராம அங்கேருந்து அடுத்தது வந்து ஒரு பெரிய கம்பேக் இண்டஸ்ட்ரியில என்னால் கொடுக்க முடியும் அப்படின்றத அவர் நிரூபிச்சு காட்டிருக்காரு. அவர் பண்ண அந்த ஹார்ட் எஃபர்ட்ஸுக்காக தான் இந்த ஒரு ரெகனைசேஷன் நான் சொல்றேன், இந்த அவார்டெல்லாம். ஸோ தலைவர் கூட மீண்டும் இணைய போறாரு. ஜெயிலர் செகண்ட் பார்ட் அறிவிப்புகள் வெகு விரைவில் வரப்போகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அநேகமாக தீபாவளிக்கு வந்துடும் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து. ஜெயிலர் செகண்ட் பார்ட் அனௌன்ஸ்மெண்ட் தீபாவளிக்கு வந்துடும், இல்லை அதுக்கு முன்னாடி வரது கூட வாய்ப்புகள் இருக்கு. அதிகபட்சம் தீபாவளிக்கு வந்துடும். ஒரு செம்மையான ஒரு வீடியோ ரெடி பண்ணிருக்காங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா பக்காவாக ரெடியாக இருக்கு. அந்த வீடியோவோட ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோட ஒரு தெறிக்க விட போறாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்துனுக்குங்க. அடுத்தது ஒரு சின்ன அப்டேட். lal salaam வந்து OTTயில் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கோம். அது அப்படியே டிலே ஆகினே போகுது. இந்த நேரத்துல தான் ஐஸ்வர்யா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஹார்ட் டிஸ்க் வந்து தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. சில முக்கியமான சில சீன்ஸ்லாம் வந்து விட்டு போச்சு. ஸோ அதனால ஹார்ட் டிஸ்க் தொலைஞ்சு போச்சு, அதில் நிறைய வீடியோஸ்லாம் இருக்கு, ஸோ ரா ஃபுட்டேஜ்லாம் அதில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. அதில் ஓரளவுக்கு அவங்க கொஞ்சம் அதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மீண்டும் அந்த ஃபுட்டேஜ் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த ஃபுட்டேஜ்லாம் எடிட் பண்ணி இப்போ இந்த OTTயில் நம்ம பார்க்காத சில சீன்ஸ், அதாவது அன்சீன்ஸ் எல்லாம் இதில் வந்து போட்டு அந்த கட் வெர்ஷன்லாம் போட்டு எக்ஸ்ட்ராவாக ஒரு 10 நிமிஷத்துக்கு சீன்ஸ் எல்லாம் சேர்த்து OTTயில் ரிலீஸ் பண்ண போறாங்களாம். ஸோ எதிர்பார்த்து காத்திருப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.